புவி வாழ்த்த வாழ்க. இன்று நவராத்திரியோட இரண்டாம் நாள். இன்னைக்கு நம்ம வணங்க வேண்டிய துர்க்கையோட அவதாரம் பிரம்மச்சாரிணி. பிரம்ம அப்படின்னாலே தபஸ் அப்படின்னு அர்த்தம். தன்னோட வலது கையில ஜபமாலையும் இடது கையில கமண்டலமும் வச்சு எப்போதுமே தவ கோலத்துல தியான நிலையில இருக்காங்க. சண்டா அப்படின்ற ஒரு அசுரனை வதம் செய்யறதுக்காக தோன்றிய அவதாரம். சண்டா அப்படின்னாலே கடும் சினம் கொண்டவன் அப்படின்னு பொருள். நமக்கு நல்லாவே தெரியுங்க, சண்டை போடுறது அப்படின்றதே நம்மளோட சினத்திலிருந்து தானே வருது. இந்த சினத்தை நம்ம தியானம் மூலமாக மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். அதற்கு ஏற்ற கோலம் தான் பிரம்மச்சாரிணி அம்மனோட தவ கோலம். இவங்களை நாம வழிபடும் போது நம்மளோட சினத்தை கட்டுப்படுத்தி பொறுமையை நமக்கு அருள் செய்றாங்க. இவங்களை வணங்குறதோட இவங்களோட குணாதிசயத்தையும் சேர்த்து நம்ம கடைபிடிக்கும் போது சினத்துல இருந்து நாம எளிதா வெளிவர முடியும் அப்படின்றத தான் இன்றைய நவராத்திரி பூஜை நமக்கு விளக்குது. இதை தான் நம்ம முன்னோர்கள் ஆன்மீகத்துடன் இணைந்து அறிவியலாகவும் வழிபாட்டுல வச்சிருக்காங்க.